மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது மீன ராசியில கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பெயர்ச்சி அடைந்தாரு. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைந்தாரு. அதே மாதிரி இப்போ சனி வக்ர பெயர்ச்சி அடைகிறாரு. சனி வக்ரகதி அடைந்தாலுமே மீன ராசியை விட்டு நகரலைங்க. மோஸ்ட்லி ஒரு கிரகம் வக்ரம் அடையுதுன்னா சில சமயம் ஆஹ் பின்னால இருக்கும் ராசிக்கு சென்று வரும், ஓகேங்களா? பட் இப்போ சனி பெயர்ச்சி அடையிறது மீன ராசியிலேயே தான் இருக்காரு. ஆஹ் வருகின்ற ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை வரை சனி வக்ரகாலமாக இருக்கிறது. இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத நாம இங்க தொடர்ந்து பார்க்க போறோம். மகர ராசியினருக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது மகர ராசியினர் கடந்த ஏழரை ஆண்டுகளாகவே ஏழரை சனியின் தாக்கத்துல ரொம்பவே படாத பாடுபட்டிருப்பீங்க. பல போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. பல பேருக்கு வந்து வீடு மாற்றம், வேலை மாற்றம் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். கடந்த ஓராண்டு காலமாவே ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் பெற்று வராங்க மகர ராசியினர். இன்னும் சில பேர் மட்டும்தான் இன்னும் எங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்ச மாதிரி தெரியல, நல்ல பலன்களுக்காக நாங்க இன்னும் காத்துட்டு இருக்கோம்னு புலம்புறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் நல்லதாவே இருக்கு. அதாவது ஏழரை சனி முடிஞ்சும் எங்களுக்கு இன்னும் எந்த விடிவு காலமும் பிறக்கல அப்படின்னு நிறைய மகர ராசினர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப புது முயற்சிகள் எடுக்கும் காலகட்டமா இருக்கும். அதாவது என்னன்னா, கடந்த ஏழு ஆண்டுகள்ல நடந்த பிரச்சனைகளை விட்டு நீங்க வெளியே வாங்க, அதை அதை அப்படியே விட்டுடுங்க. அதையே நினைச்சு கவலைப்படுறதோ இல்ல அதை நினைச்சு புலம்புறதோ அதை நினைச்சு பயப்படுறதோ அதுக்காக வருத்தப்படுறதோ எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஃபியூச்சரை நோக்கி வாங்க. ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி நம்ம ஃபியூச்சரை கொண்டு போலான்ற பிளான் பண்ணுங்க, ஓகேங்களா? நீங்க புது முயற்சி எடுக்கணும். உங்களுக்கு இப்போ அதுக்கான காலகட்டமா தான் இருக்குது. அதனால பழச தூக்கி போட்டுட்டு புதுசா என்ன செயல்படுத்தலான்றத சிந்தனையோட நீங்க வாங்க. கண்டிப்பா இந்த வக்ர சனி காலம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாவே இருக்கும். பாத்தீங்கன்னா இந்த வக்ர சனி காலத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா புதுசா தொழில் தொடங்கக்கூடியவங்களா இருப்பாங்க மகர ராசியினர். ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தாலுமே இன்னொரு தொழில் புதுசா தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அப்ப மகர ராசியினருக்கு வேலை தொழில்ல ஒரு நல்ல மாற்றமாவும் நல்ல முன்னேற்றமாவும் இருக்கும். குடும்ப உறவுகள்ல உங்களை விட இளைய சகோதர சகோதரி கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போறது நல்லது. ஏற்கனவே கடந்த மூன்று மாதத்திலே சின்ன சின்ன வாக்குவாதம் இல்ல சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கும். அது அப்படி ஏதாவது நடந்திருந்ததுன்னா அது சரி பண்ணக்கூடிய காலகட்டமா இந்த வக்ர சனி காலம் இருக்கு. இந்த காலத்துல நீங்க உங்களுடைய குடும்ப உறவுகள்ல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் சரி பண்ணிடலாம். நீங்க போய் பேசி பாருங்க, கண்டிப்பா சரியாயிடும். அதனால ஆஹ் உங்க குடும்ப உறவுகள்ல ஏதாவது சிக்கல் இருக்கும் போது இந்த வக்ர சனி காலத்துல நீங்க முயற்சி எடுக்கும் போது அது சரியாகும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தினர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நேரம் நல்லதாவும் இருப்பாங்க, ஒரு நேரம் வந்து அவங்களால ஒரு இடைஞ்சல்களும் ஏற்படுறதுக்கான அமைப்பாதான் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மூன்று மாத காலத்துல பாத்தீங்கன்னா இவங்க நமக்கு நல்லதாதான் செய்யறாங்களா இல்ல இவங்க நமக்கு இடைஞ்சலா இருக்காங்களான்னு தெரிய தெரியாத அளவுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவங்க ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு வர அது உங்ககிட்ட வேற மாதிரி மாற நீங்க அதனால மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாதான் இந்த வருகின்ற மூன்று மாத காலமாவும் இருக்கும். சோ அக்கம் பக்கத்தினர் கிட்ட உங்க நெய்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் ஆஹ் அளவோடு அனுசரிச்சு அளவோடு அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அஹ் தேவையில்லாத பிரச்சனைகளை அதிகப்படுத்த வேணாம், தேவையில்லாத குழப்பங்களுக்கும் இடம் கொடுக்க வேணாம். நீங்க வந்து கரெக்டா எந்த அளவுக்கு எந்த லிமிட்ல இருக்கணும்ன்றதை நீங்க தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி இருந்துக்கிட்டீங்கனாலே போதும், அவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு குறையும். அதே மாதிரி மகர ராசினர் தகவல் தொடர்பு மூலமா வேலை பாக்குறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் நல்ல அமைப்பாவே இருக்குது. இவங்களுக்கு இதுல வந்து ஒரு நல்ல முன்னேற்றமாவும் நல்ல ப்ராஃபிட் ஆகக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. அப்போ தகவல் தொடர்புல யாரெல்லாம் வேலை பாக்குறாங்களோ, சோசியல் மீடியால யாரெல்லாம் வேலை பாக்குறாங்களோ, பிசினஸ் பண்றாங்களோ, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றம் கூடிய காலகட்டமா தான் இருக்குது.